Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூக்கள் தான் பார்க்க போகிறோம். சில பேர் வீட்டில் வந்து பூக்கள் வந்து ஒழுங்காக பூக்காது. நம்ம வந்து வாங்குறப்ப நல்லா பெரிய பூவாக இருக்கே, அதுக்கப்புறம் ரொம்ப சின்னதாகிடுதுன்னு எல்லோரும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெருசாக வாங்குனீங்களோ அவ்வளோ பெருசாக பூக்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டிப் சொல்கிறேன், அது கேட்டுக்கோங்க. அது இல்லாமல் அந்த நார்மலாகவே நல்லா தான் பூக்குது, ஆனால் செடி வளர்ச்சி இல்லை, பூ கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நார்மலாக உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி கழிவு, அப்புறம் நான்வெஜ் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி, அப்புறம் நட்ஸ் தண்ணி, அப்புறம் முட்டை ஓடு, இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கனாவே ஒரு அளவுக்கு செடி உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அப்படியும் உங்களுக்கு பூ வளரலைன்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. அப்புறம் செடி ஃபுல்லாக பூச்சாகுது, பூச்சாலேயே வந்து பூ பூக்க மாட்டேங்குது, இலை வர மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாம். பெருங்காயத்தூளும் மஞ்சளும் அந்த வேர் பகுதியில் சுற்றி தெளித்து விடுங்க, போதும். பூவில் வந்து அந்த பூச்சி, இலையில இருக்க பூச்சி எதுவுமே வராமல் இருக்கும். சூப்பராக பூவும் பூக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பெரிய பூ பூக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சின்ன சின்ன இது செஞ்சாலே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்லாம் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் எவ்வளோ சூப்பராக பூவெல்லாம் பூத்துருக்கு அப்படின்னு. வந்தப்போ பெருசாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் இதை ட்ரை பண்ணோம். எந்த வித மருந்தும் கலக்காமல் சும்மா இயற்கையாகவே சும்மா சின்ன விஷயம் ஒரு விஷயத்தை வச்சு நாங்கள் சூப்பராக பெரிய பெரிய பூவாக பூக்க வச்சோம். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கடல புண்ணாக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து 3 நாள் கரெக்டாக 3 நாள் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நீங்கள் காய்கறியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரூட்ஸ் எதுவும் வச்சுருக்கீங்கனாலும் சரி, இல்லை பூக்கள் எதாக இருந்தாலும் சரி, நல்லாவே வளரும். கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த வித மருந்தும் போடாமல் சூப்பராக தயார் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக காய்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.